அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ ஒரு முக்கியமான அப்டேட் தாங்க. என்ன அப்படின்னா, நம்ம Mechanical இன்ஜினியரிங் இருக்கீங்க பார்த்தீங்களா? ஸோ நம்ம மேஜர் பார்த்தீங்கன்னா Mechanical தான். ஸோ மெக்கானிக்கலுக்கு நம்ம வந்து ஃப்ரீ கிளாஸஸ், அதாவது இப்போ நம்ம கொடுக்கல, பழைய கிளாஸஸே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் சில யூனிட்ஸ் தான் இருக்கும். அது என்னென்ன, எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணால் எப்படி வரும் அப்படின்ற ஒரு ஃப்ரீ கிளாஸஸ் அப்டேட் தான். ஸோ எதுவுமே கிடைக்காதவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, ஸோ இதை பாருங்கள். Mechanical இன்ஜினியரிங்க்கு தான் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது எங்கே பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Telegram group channel RLA academy மெக்கானிக்கல்னே நம்ம தனியாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் டெலகிராமோட RLA academy லிங்க்கும் மெக்கானிக்கலோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் போய் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து Mechanical குரூப்பு. ஸோ இந்த Mechanical குரூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பின் பண்ணி வச்சுருப்போம். நம்ம இங்கே என்ன பண்ணியிருப்போம், பின் பண்ணியும் வச்சுருப்போம். நம்மளோட குரூப்பில் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இங்கே பாருங்கள், அப்படி இல்லைன்னா மீடியாவில் போய் பார்க்கலாம். சரியா, பின் பண்ணி வச்சிருக்கிறது இந்த இடத்துல பாருங்க, mechanical diploma and degree previous year question இருக்கா. ஸோ இந்த கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேஇ இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான், ஒய்சிடியோடது. அந்த இதை வந்து நம்ம பிடிஎஃபாக அப்லோட் பண்ணியிருக்கோம். 25 மொத்தம் 50,000 டிப்ளமோ சார்ந்த கொஸ்டின் இருக்கும். சரியா, இதில் நீங்கள் நம்ம சிலபஸ், இந்த நகராட்சி வேலைக்கு என்னென்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் அந்த டாபிக்ஸை மட்டும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக பாருங்க. சரியா, ஏஇ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான எக்ஸாம்ஸும் இருக்கும். இதுவும் நம்ம நகராட்சி சம்மந்தமான என்ன இருக்கோ அதை மட்டும் பாருங்க. ஸோ இப்போ ஃப்ரீ கிளாஸஸ் அப்டேட் எங்கே சார் பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. ஓவராலாக Mechanical டிப்ளமோக்கும் Mechanical டிகிரிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த கொஞ்சத்தையும் நீங்கள் பார்த்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி தான் இருக்கும். Industrial management, industrial engineering, mechanics of materials, heat power engineering, fluid mechanics, computer integrated, அதே மாதிரி thermodynamics, fluid mechanics, heat and mass transfer. So இதெல்லாம் பழைய வீடியோஸ் தான். பட் இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இப்போ இருக்கிற கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இப்போ இருக்கிற கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அது எவ்வளோ கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு 70லேருந்து 100 கொஸ்டின், 80 கொஸ்டின் தான் போதும். பட் மேக்ஸிமம் 100 கொஸ்டின் கேட்கறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவும் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். ஸோ உங்களுக்கு டெலகிராமோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி சில ஃபைல்ஸ், எல்லா ஃபைல்ஸும் இங்கே பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லா previous year question, mechanical previous year question, important topics எல்லாமே இதில் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்க, ஜாயின் பண்ணி இதில் யூஸ் பண்ணி தயவு செய்து பாருங்கள். அதே மாதிரி நம்மள மெட்டீரியல் எல்லா விதமான டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் இருக்குது. ஸோ அது வேணும்னாலும் நான் அதை கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கோம். அது வேணும்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தயவு செய்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ வேறு எதுவும் வேணும்னா கீழே தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி தயவு செய்து கேட்டுக்கோங்க. இந்த குரூப்பில் யாரும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து ஜாயின் பண்ணி ஃப்ரீ கிளாஸஸை யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.